மாலை வணக்கம் அன்பு உறவுகளே, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் காலையில் வேலைக்கு போகல, சனமே இல்லை. இப்போ பாருங்க எவ்வளோ சனம் இருக்குது. நான் காலையில் போகல உங்களுக்கு இந்த ரோட்டை காட்டினான், ஒரு சனமும் இல்லை. இப்போ பாருங்க எவ்வளோ சனம்னு சொல்லி. இப்படிதான். இந்த உயரத்தில் ஏறுறதுக்கு 5 ரூபா டிக்கெட். இது மேலே அதுலேருந்து பார்த்தா அவ்வளோ அந்த மேலே இருக்க ஸ்டட் அவ்வளோவும் தெரியும். கீழே ஊர்மனையெல்லாம் அவ்வளோ அழகாக தெரியும். இங்க பாருங்க, இவங்க கார்ட்டூன் பொம்மைகள் கீறுவாங்க, ஆக்களையும் கீறுவாங்க. இந்த ஆக்கள்கிட்ட ஃபோட்டோ கொடுத்தாலும் கீறுவாங்க. அப்படியே அதே மாதிரியே கீறுவாங்க. பாருங்க சின்ன பிள்ளையில எப்படி ஐஸ்கிரீம் சாப்பிட்றாங்கன்னு. கொரியாக்கள், சைனீஸ் ஆக்கள்லாம் வந்திருக்காங்க. டூரிஸ்ட் நாடு தானே, நிறைய பேர் வருவாங்க இங்கே. டூரிஸ்டாக நாய்க்குட்டியும் வந்திருக்காங்க. நான் சும்மா நாய்க்குட்டி டூரிஸ்டாக வரல. சில வேளை இருக்கலாம், சில வேளை இங்கே தேகால்றதாகவும் இருக்கலாம், சில வேளை டூரிஸ்டாகவும் கூட்டிட்டு வருவாங்க. நான் பார்த்துருக்கேன். பஸ் ஸ்டாப்புக்கு வந்துட்டு நான் மெல்ல மெல்ல நடந்து இதுக்குள்ள ஒரு தேவாலயம் இருக்குது, கோயில்.
இங்கே கதைக்கக்கூடாது. அங்கே மேலே இருக்கிறதெல்லாம் கடவுள் அந்த ஒவ்வொரு ஒவ்வொரு சுவிசேஷம்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு கட்டங்கள் அவற்றை காலப்பகுதியில் நடந்த சம்பவங்களை படமாக மேலே வரைஞ்சிருக்காங்க மேலே. இது அமைதியான இடம், நான் கதைக்கிறது தப்பு. சொன்னால் அமைதியாக அவங்க ப்ளே பண்ணக்குள்ள நாங்கள் கதைக்கிறது சரியில்லை தானே, அதனால் நம்ம வெளியில் வந்துட்டோம்.